அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இன்று கருப்பு தினமாக கடைபிடிக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அது விவசாயிகளுடைய போராட்டம் இன்று 11வது நாளாக எட்டியுள்ளது. நேற்று முன்தினம் கொல்லப்பட்ட விவசாயி சுபகரன் சிங் உடல் இன்னும் மருத்துவமனையிலேயே இருக்கிறது. இதனால் எல்லைகளில் மேலும் பதட்டம் நீடிக்கிறது. இன்றைய தினம் கருப்பு தினமாக விவசாயிகள் கடைபிடிக்கிறார்கள். இதற்கிடையே கொல்லப்பட்ட விவசாயினுடைய உடலை உடற்கூறு பரிசீலனை செய்வதற்கு ஒரு குழுவை அரசு அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதனை வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த துப்பாக்கி சூடு நடத்திய போலீசார் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஹரியானா போலீஸ் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று பஞ்சாப் அரசையும் விவசாயிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர், அதாவது ஹரியானா பாஜக அரசுனுடைய முதலமைச்சர் மனோகர்லால் கட்டரும் உள்துறை அமைச்சர் அனில் விஜும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விவசாயிகள் வைத்திருக்கிறார்கள். இன்று பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட பல இடங்களில் கருப்பு தினமாக கடைபிடிக்கப்படும், பல இடங்களில் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த போராட்டத்தில் தற்போது பல்வேறு கட்சி விவசாய சங்கங்களும் கூடுதலாக இணைந்திருக்கிறார்கள். அதாவது இடதுசாரி கட்சிகளினுடைய ஆதரவு உள்ள பல சங்கங்கள் நேரடியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்தன. தற்போது அந்த சங்கங்களும் போராட்டத்தில் இணைந்திருக்கின்றன. வரும் 26ஆம் தேதி அன்று நாடு முழுவதும் இந்த சங்கங்கள் அனைத்துமே இணைந்து டிராக்டர் பேரணி நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று மார்ச் 14ஆம் தேதி டெல்லி ராம்லீலா மைதானத்தில் மகா பஞ்சாயத்து கூட்டம் நடத்தப்படும். அந்த மாநாட்டிற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் தற்போது வலியுறுத்தியிருக்கிறார்கள். இப்படி நாளுக்கு நாள் போராட்டம் வலுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையைத்தான் பார்க்க முடிகிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.